அனைவருக்கும் வணக்கம். இப்போ மேங்கோ ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரெண்டு மாங்காய் இருக்குது. இந்த மாங்காய் வந்து நம்ம மாங்காய் கிடைக்கும் போது என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிட்டுக்கணும். மாங்காய் எல்லா டைம் நம்ம ட்ரை பண்ணால் கிடைக்காது. இந்த மாங்காய் ரெண்டு மாங்காய் வாங்கிட்டு வந்துருக்கோம். இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு ஒரு 1/4 கிலோ வெல்லம் போட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த மாங்காயை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த லாஸ்ட்டில் காம்பு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு மாங்காய் வந்து பீஸாக கட் பண்ணிடலாம். உங்கள் சைஸ் எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸ் கட் பண்ணலாம். மாங்காய் கொட்டை கூட எடுத்து வைங்க. அந்த கொட்டைலாம் யூஸ் ஆகும். இந்த கொட்டை இருக்குங்களா, இந்த கொட்டைலாம் அப்படியே சுட்டு கூட சாப்பிட்லாம். இந்த மாங்காய் கொட்டையில் அது அளவுக்கு மீன் அளவு உடம்புக்கு தேவையான அளவுக்கு சத்து நிறைய இருக்குது. இது 4ஆக கட் பண்ணிடுவோம், 8ஆக கட் பண்ணிடலாம். இப்போது 8 பீஸாக கட் பண்ணலாம். அது கரெக்டாக இருக்கும் அளவு. ஒரு மாங்காயை 8 பீஸாக கட் பண்ணிடலாம். ஒரு மாங்காய் வந்து 8 பீஸாக கட் பண்ணிடலாம். அதே போல் எல்லா மாங்காயும் கட் பண்ணிடலாம். இப்போது ஆனால் ஒரு மாங்காயை 8 பீஸாக கட் பண்ணிக்கோ. இன்னும் ரொம்ப பீஸை கட் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்காது. வேகும்போது கொஞ்சம் இந்த சுமூத் ஆகிடும். 8 பீஸாக கட் பண்ணுவோம். அது ரெண்டு மாங்காய் வந்து 16 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம உப்பு காரம் போட கூட சாப்பிட்லாம். இந்த வடகம், உப்பு, அடுத்து வந்து மிளகாய் போட்டு நல்லா க்ளீனாக அம்மியில் போட்டு க்ளீனாக அரைச்சி நல்லா க்ளீனாக ஒரு மாங்காய் அரைச்சி சாப்பிட்டோம்னா கார சாரமாக நம்ம கூழுக்கு, தயிர் சோறுக்கு, ரசம் சூப்பராக, தண்ணி சோறுலாம் சூப்பராக அந்த மாங்காய் சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட் இருக்கும். அது வடகம், அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய், உப்பு, இது மூணையும் நல்லா நசுக்கி இந்த மாங்காய் க்ளீனாக உப்பு போட்டிங்கன்னா, கத்தியில் கட் பண்ணக்கூடாது. கத்தியில் கட் பண்ணாமல் அம்மியில் நசுக்கிட்டு க்ளீனாக போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட் பெஞ்சில் கட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம என்ன தேவை போகிறோம்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, தண்ணி, வெல்லம். இவ்வளோ தாங்க சிம்பிளான மேட்ரு. எல்லாருமே செய்யலாம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் மாங்காய் ரெசிபி செய்து பாருங்கள். மாங்காய் வந்து 2 மாங்காய் எடுத்துருக்கோம். 8 8 பீஸ் 16 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? 1/4 கேஜி வெல்லம், 1 கப் மாங்காய் தண்ணி, வீட்டு மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. நம்ம என்ன தான் ஸ்வீட் மாங்காய் போட உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா அருமையாக இருக்கும். கடுகு இவ்வளோ தாங்க. இதை வச்சு ஒரு ஸ்வீட்டான மாங்காய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த மாங்காய் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றது அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அழகாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காய்ச்சி கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுடலாம். அந்த பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டுடலாங்களா? வாங்க.
மாங்காய் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கப்பு மாங்காய் வேகிறதுக்கு மட்டும் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படியே நல்லா கலக்கி விட்டுங்க. அப்படியே வேக அப்படியே கலக்கி விட்டுங்க. க்ளீனாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுலேயே மாங்காய் வெந்துடும். தண்ணி பத்தலன்னா லைட்டாக கொஞ்சம் சேர்க்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இப்போ தண்ணி ஜாஸ்தி ஊற்ற தேவையில்ல, அப்படியே வேகட்டும். இவ்வளோ தான் சிம்பிளாக ரெசிபி தான், ஒன்றும் சொல்லி கஷ்டம்லாம் கிடையாது. அப்படியே மாங்காயை கட் பண்ணுறோம், வெள்ளத்தை கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணதுக்கப்புறமா கடுகு போடுறோம், எண்ணெய் ஊற்றுறோம், கடுகு போடுற தாளிக்கிறோம். தாளித்த உடனே இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு கலக்கிறோம். கலந்ததுக்கப்புறமா அப்படியே தண்ணி ஊற்றுறோம். தண்ணி மாங்காய் வேகிறதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாங்காய் போடுறோம். மாங்காய் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. ஓகேங்களா? கலக்கி வெந்துக்கிட்டு இருக்கா. இப்போது அப்படியே இதை போட்டு மூடியை போட்டு க்ளீனாக வந்து வேக விடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் க்ளீனாக வெந்துடும். அப்பப்போ எடுத்துகிட்டு மூடி எடுத்து விட்டு க்ளீனாக கலக்கி விட்டுங்க. சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த வெல்லத்தை போட்டு அப்படியே ஒரு கலக்கி எடுத்திங்கன்னா நம்ம அப்படியேவும் எடுத்து மாங்காய் சாப்பிட்லாம், இல்லை நம்ம சாதத்துக்கு போட்டும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட், அருமையான டேஸ்ட், செம்ம டேஸ்ட். மாங்காய்னா வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். மாங்காய் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரத்தில் மாங்காய் பார்த்தாலே எல்லோரும் மாங்காய் சாப்பிடணும்னு தோணும். அப்போ ஓகேங்களா? எல்லாருமே மாங்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட் இருக்கும். ஸ்வீட் போட்டு செய்யும், வெல்லம் போட்டு செய்யறதால அவ்வளோ அருமையான டேஸ்ட் இருக்கும். அப்படியே அப்பப்போ கலக்கி விட்டுக்கலாம். இதை
மாங்காய் நல்லா கலவி விட்டு அப்பப்போ கலவி விட்டுங்க. நல்லா வெந்துட்டு வருது. மாங்காய் வெந்துருச்சா பார்க்கலாம். மாங்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்படி நல்லா வேகட்டும். வெந்த உடனே லாஸ்ட்டாக வந்து வெல்லம் சேர்க்கலாம். சூப்பர் டேஸ்ட் வெல்லம் சேர்த்தோம். மாங்காய் வரும் ஒரு முக்கால் பத்து வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம், இந்த வெல்லத்தை சேர்க்கலாம். வெல்லம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வெந்த உடனே மாங்காய் வெந்துடும், இந்த வெல்லமும் கரைஞ்சிரும். அப்போ கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த வெல்லத்தெல்லாம் போட்டுடலாம். வெல்லம் போட்டாச்சு. இந்த வெல்லம் போட்டோன்னா அப்படியே இன்னும் கலக்கி விட்டுங்க. மாங்காய் வந்து ஏற்கனவே ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கு. இந்த வெல்லம் கரையிறதுக்கும் அப்படியே இந்த மாங்காய் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே அப்படியே இறக்கிடலாம். நம்ம அப்படியே மாங்காய் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், இல்லை ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா?
க்ளீனாக ஒரு கலக்கியாச்சு. அப்படியே ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் வேக வச்ச உடனே வெந்துடும். அப்படியே எடுத்துடலாம். அப்புறம் மாங்காய் வந்து ஸோ சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். நம்ம டிக்கா செஞ்சுருக்கோம். இது வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு பாருங்கள், இது சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கோம். இது வந்து இப்போ நீங்கள் வந்து சாதத்தெலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன் அப்படியே சாப்பிட்றேன்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த திக்னஸ் வந்துடும். அப்போ நீங்கள் இந்த வெள்ளம் போட்டு நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்டுடலாம். அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்தேன். அது உப்பு, காரம், புளிப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து போட்டிருக்கோம், காரம் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம், புளிப்பு வந்து மாங்காயில் இருக்குது. மூணுமே கலந்த மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சிட்டோம். நீங்களும் இதே போல் ஒரு மாங்காய் ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு மாங்காய் வரும்போது பார்த்தீங்கன்னா மாங்காய் வரும்போது நம்ம என்னென்ன வேணும்னு நினைக்கிறோமோ, மாங்காய் ஊறுகாய், மாங்காய் டொக்கு, மாங்காய் வத்தல், இதுமாதிரி மாங்காய் ரெசிபி, மாங்காய் பாரு, அப்படி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மாங்காய் எல்லா டைம் நம்ம நினச்சி பார்த்தா நமக்கு கிடைக்காது. அதனால் அந்த மாங்காய் வரும்போது நம்ம என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு நீங்கள் க்ளீனாக சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் மூணு கலந்து கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்லாம். நம்ம இது வந்து கொஞ்சம் டிக்காக இருக்குங்களா, இதை வந்து நம்ம ரைஸுக்கும் ஊற்றிக்கலாம். ரைஸுக்கு ஊற்றிக்கலாம் கூட செஞ்சுருக்கோம். தேவலியும் செஞ்சு சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்டில் யாருன்னு எப்படின்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே காய்ஸ்,
அப்புறம் மாங்காய் வந்து சூப்பராக செஞ்சு நல்லா வந்து சூப்பர் ஸ்வீட் சூப்பராக அதுமாதிரி செஞ்சுருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை பருப்பு சாம்பார் ஒரு கூட்டு மாதிரி செஞ்சோம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில். இது பார்த்திங்கன்னா நண்டு ரசம் சூப், நண்டு சூப்பு ரசம், இந்த 3 ரெசிபியோட ஒரு ரைஸ் போட்டு சும்மா சூப்பராக ஹெல்த்தியில் சாப்பிடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து ஒரு கூட்டு, அகத்திக்கீரையோட கூட்டு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு நண்டு சூப். இது மூணுலேயும் சாப்பிட்டோம். சூப்பர் டேஸ்ட். சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படின்னு. மாங்காய் சூப்பராக இருக்குது. அடுத்தது அகத்திக்கீரை பருப்பு சாம்பார் இது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. அதில் வந்து நண்டு சூப் செஞ்சோம், அப்படியே குடித்தோம். ரைஸுக்கு போட்டு சாப்பிட போகிறோம். மூணுமே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. Okay guys.